கேரளாவிற்கு சந்தன கட்டைகள் கடத்த முயன்ற இரண்டு பேர் கைது. மர்ம கும்பல் குறித்து வனத்துறையினர் விசாரணை. சத்தியமங்கலம் அருகே கேரளாவிற்கு சந்தன கட்டைகளை கடத்த முயன்ற இரண்டு பேர் கைது. 519 கிலோ சந்தன கட்டைகள் பறிமுதல் செய்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த KN பாளையம் அருகே பங்களாபுதூர் போலீசார் நேற்று இரவு வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வழியாக வந்த கேரள மாநில பதிவெண் கொண்ட வாகனத்தை சோதனை செய்தபோது அதில் சந்தனக்கட்டைகள் இருந்தது. வாகனத்தில் வந்த இரண்டு பேரையும் சத்தியமங்கலம் வனத்துறையினரிடம் போலீசார் ஒப்படைத்தனர். வனத்துறையினர் நடத்திய விசாரணையில் கேரள மாநிலம் வித்யாநகரை சேர்ந்த ஜைனுல் ஆபிதீன் வயது 51, ஹரிதாத் நகரை சேர்ந்த அப்துல் ரசாக் வயது 50 ஆகிய இரண்டு பேரும் KN பாளையம் நரசாபுரம் பகுதியிலிருந்து கேரளா மாநிலத்திற்கு 519 கிலோ சந்தன கட்டைகளை கடத்த முயன்றபோது பிடிபட்டனர். இருவரையும் ரகசிய இடத்தில் வைத்து சந்தன கட்டைகளை எங்கிருந்து வெட்டி வந்தார்கள், இதில் தொடர்புடைய மர்ம கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் வனக்குற்ற சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை போலீசார் பிடித்துதான் வனத்துறையினரிடம் ஒப்படைக்கின்றனர். வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபடுகிறார்களா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.